வீட்டுக்கு வெளியில் ஹீரோவாகவும் வீட்டிற்குள் அடிமையாகவும் இருக்கும் ஹரீஷ் எப்போதும் போல் சமைத்துக் கொண்டிருக்கிறான் அப்போது புது நம்பரில் இருந்து அழைப்பு வர அதனை அட்டென்ட் செய்து பேசுகிறான் ஹரீஷ் லொகேஷன் சென்ட் பண்றேன் இன்னும் பதினைந்து நிமிஷத்துல நீ இங்கே இருக்கணும் இல்லனா உன் ஃப்ரெண்ட் உயிரோடு இருக்க மாட்டா என்று ஆக்ரோஷமாக ஒரு குரல் ஒலித்தது கோபத்துடன் வீட்டில் இருந்து தன்னுடைய பைக்கை எடுத்துக்கொண்டு அவன் கூறிய இடத்திற்கு அவசரமாக வந்து சேர்ந்தான் தோழியை காப்பாற்றுவதற்காக கதவினை உடைத்துக் கொண்டு உள்ளே நுழைகிறான் ஹரீஷ் அங்கு ஒரு சேரில் தன்னுடைய தோழி கட்டப்பட்டிருப்பதை கண்டு கொந்தளித்தவன் கோபத்தில் அங்கிருந்த அனைத்து ரவுடிகளையும் அடித்து பறக்கவிட்டான் பின்னர் தன்னுடைய தோழியை காப்பாற்றி அவளை பத்திரமாக அனுப்பி வைத்தான் பின் எப்போதும் போல் வீட்டிற்கு வந்தவன் தன்னுடைய சமையல் வேலையை தொடர்ந்து செய்ய ஆரம்பித்தான் ஊரே கோடீஸ்வரன் தன் ஒரே மகளை ஒரு பிச்சைக்காரனுக்கு திருமணம் செய்து கொடுத்தது ஏன் நகரத்தில் உள்ள எல்லா கோடீஸ்வரர்களும் அந்த பிச்சைக்காரனின் காலில் விழ காரணம் என்ன நகரத்தின் பெரிய கோடீஸ்வரன் வீட்டில் தனது அன்றாட வேலைகளை பார்த்து கொண்டிருந்தான் அந்த வீட்டின் ஏழை மருமகன் ஹரிஷ்

அவளுக்கு திருமணம் செய்து வைத்தார் ஆனால் உண்மையில் அவன் ஒன்றுக்கும் ஆகாத பிச்சைக்காரன் என்று தெரிந்து மிகவும் ஏமாற்றம் அடைந்தாள் ஆனால் அவை எல்லாம் பேருக்காகத்தான் அந்த வீட்டில் ஒருவர் கூட ஹரிஷை மதிப்பதில்லை சில சமயங்களில் சமையல் அறையிலும் சில சமயங்களில் நாயிருக்கும் அறையிலும் படுத்துக் கொள்வான் மட்டும் ஊர்ல இருந்திருந்தா இந்நேரம் உனக்கு கண்டிப்பா இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சிருந்திருப்பேன் அவர்தான் ஊர்லயே இல்லையே அவர் ஃபாரின்ல இருக்காரு என்ன பண்றது வேலை வேலை வேலைன்னு அவரை போட்டு வாட்டி எடுக்கிறாங்க தெரியுமா என்று சந்தனா தன்னை பற்றி அவளது தோழியிடம் கிண்டல் அடிப்பதை கேட்டுக்கொண்டே அதை பொருட்படுத்தாமல் சமைத்து கொண்டிருந்தான் ஹரிஷ் கரெக்ட் ஆஃப் பண்ணிட்டேன் சந்தனா ஹோ சூப்பர் பீச்ல செல்ல வச்சிடலாமா என்ன சந்தனா எப்ப பார்த்தாலும் என்னை திட்டிட்டே இருக்க நான் உன்னை எவ்வளவு லவ் பண்றேன் தெரியுமா ஹோ லவ் பண்றியா ஓகே ஓகே அப்படின்னா ஒரு பண்ணு நியூ இயர் வருதுல எனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடு பிச்சை காசு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இல்லை லட்ச கணக்கில் என்ன என்னால் முடியுமா ஆனால் சந்தனா என்கிட்ட அவ்வளோ காசு எங்கே இருக்கு அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ காசெல்லாம் நான் என் கண்ணால் கூட பார்த்தது கிடையாது இதெல்லாம் இப்போ யோசிச்சு என்ன பிரயோஜனம் கல்யாணத்துக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும் சந்தனாவின் வீட்டில் புத்தாண்டு பார்ட்டி சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது பல விஐபிகளும் பணக்காரர்களும் கலந்து கொண்டிருந்தனர் அப்பொழுது ஹரிஷ் அனைவரின் முன்னிலையிலும் சந்தனாவுக்கு ஒரு பரிசினை கொடுத்தான் அந்த பெட்டியின் உள்ளே ஒரு அழகான காஸ்ட்லியான டைமண்ட் வாட்ச் இருந்ததை பார்த்து திகைத்து போனாள் இது பிரான்ஸ்ல பிரான்ஸ்ல தயாரிக்கிறது இதோட மினிமம் பிரைஸ் ரேஞ்சே ஒரு மூணு கோடி இருக்கும் டூப்ளிகேட்டா இல்ல திருட்டிட்டு வந்தியா என்று அவனை அசிங்கப்படுத்த ஏமாற்றத்துடன் சிறு புன்னகையோடு திரும்பி சென்றான் ஹரிஷ் அவன் சென்றவுடன் அந்த வாட்சினை குழப்பத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள் சந்தனா தன் கையில் அந்த காஸ்ட்லியான வாட்சை பார்த்தபடி யோசித்த வண்ணம் இருந்தாள் எப்படி இவனால இவ்வளவு காஸ்ட்லியான ஒரு கிப்ட கொடுக்க முடிஞ்சுது இது ஒரிஜினலா டூப்ளிகேட்டா இது வாங்குற அளவுக்கு அவன்கிட்ட ஏது பணம் இது உண்மையாவே இருந்தா இத்தனை பேர் முன்னாடி தைரியமா கிஃப்டா கொடுத்துருக்க மாட்டான் மேடம் ராஜேஸ்வரன் சார் குடும்பத்தை சேர்ந்தவங்களா யூ மீன் கிரேட் மேன் மிஸ்டர் எஸ் அவரை அவரை இது இது வரைக்கும் யாரும் பார்த்தது கூட ஆல்சோ அப்பாயின்மெண்ட் மினிமம் சிக்ஸ் மந்த்ஸ் வெயிட் பண்ணணும் நான் எதுக்கு இதெல்லாம் கேட்குறீங்க இல்லை மேடம் கையில் இந்த இந்த வாட்ச் ஒரு ஸ்பெஷல் எடிஷன் இருக்கிற டைமண்ட் டிசைன் இது எல்லாமே ஒரிஜினல் தான் இருக்கும் அது மட்டும் இல்லாம இந்த வாட்ச் நேத்து தான் ரிலீஸ் ஆயிருக்கு இந்தியாலே பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வாட்ச் தான் சேல் ஆயிருக்கு அதுவும் ராஜேஸ்வரன் சார் குடும்பத்த சேர்ந்தவங்க தான் வாங்கிருக்காங்க அதான் கேட்டேன் மேடம் அந்த வாட்ச் ஷோரூம் மேனேஜர் இவ்வாறு கூற எதையும் நம்ப முடியாத சந்தனா குழப்ப மிகுதியில் அப்படியே அமைதியாக யோசித்தபடி இருந்தார் ரவி இன்னைக்கு முக்கியமான மீட்டிங் இருக்க இந்த ஆபீஸ் பாய் வர எங்க போனா அப்பொழுது ஹரிஷ் வீட்டை துடைத்துக் கொண்டிருப்பதை பார்த்த அவள் எனக்கு மீட்டிங் டைம் ஆயிடுச்சு என் பைல்ஸ் எல்லாம் தூக்கிட்டே உடனே ஆபீஸ்க்கு வா சந்தனா ஆனால் சந்தனா அவனுக்காக காத்திருக்காமல் திமிராக காரை ஓட்டி சென்றாள் அதை பார்த்து தனது நிலைமையை தெரிந்து கொண்ட ஹரிஷ் அங்கிருந்து தனது பழைய பைக்கில் புறப்பட்டான் வேகமாக தன்னுடைய ஆபீஸிற்குள் நுழைந்த சந்தனா ஹரிஷுக்கு ஃபோன் செய்து

ஏய் ஆ பாலிவுட் செலிப்ரிட்டீஸ்னால் தீபிகா படுகூன் வச்சுருக்கா அதே பேக் அதே பேக் தானே இது எக்ஸாக்ட்லி ஹ அப்போ இன்னிலிருந்து நானும் ஒரு செலிப்ரிட்டியா இன்னிலிருந்து இல்லை நீ என்னைக்குமே செலிப்ரிட்டியதா அவர்கள் பேசிக்கொண்டிருப்பதை கோபத்தோடு பார்த்து ஹரிஷ் எந்த முன்னறிவிப்பும் இன்றி உள்ளே நுழைந்தான் ஹரிஷ் எதற்காக உள்ளே வந்தான் என்கிற யோசனையில் சந்தனா ஹரிஷை பார்த்து முறைக்க சந்தனா இது ஒரிஜினல் இல்லை டூப்ளிகேட்டா ஆமாம் ஏய் யாணி, போன கேட் தி பேக் பத்தி தெரியுமா? இதோட பலம் தெரியுமா? எங்க தயாரிக்கதுன்னு தெரியுமா? நிஜமா தான் சொல்றேன் சந்தனா. オリジナル பேக்ல 6 லெட்டர்ஸ் இருக்கும். ஆனா இதுல 7 இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல கம்பெனியோட பேரும் தப்பா தான் இருக்கு. நீயே பாரு. オリジナルல போல்ட் லெட்டர்ல இருக்கும். ஆனா இதுல எல்லாம் ஸ்மால் லெட்டர்ல இருக்கு. முதலில் ஹரிஷ் சொன்னதை கேட்டு பார்த்த சந்தனா தன்னுடைய வாட்சை ஒரு முறை பார்த்துவிட்டு அந்த பேகை உற்று பார்த்தாள். இதை பார்த்து பதிறி போன அசோக் பக்கத்தில் இருந்த டேபிளை வேகமாக அடித்து விட்டு கிட்ட பேசிட்டு இருக்க நீ யாரா குறுக்க பேசுற முதல்ல முதல விட சந்திரா நான் இது எவ்வளவு ஆசையா உனக்கு வாங்கிட்டு வந்த தெரியுமா சந்திரா நீயே சொல்லு நான் எதுக்கு உனக்கு டூப்ளிகேட் பேக வாங்கி கொடுக்கணும் கொஞ்சம் யோசிச்சு பாரு என்று அசோக் சமாளிக்க அருகில் வந்த ஹரிஷ் உரிமையாக சந்தனாவின் கைகளை பிடித்து அவளுடைய கையில இருந்த வாட்சை தொட்டு காட்டியபடி அழுத்தமாக பேச ஆரம்பித்தான் இதுவரைக்கும் நான் உனக்கு எந்த அட்வைஸும் பண்ணது கிடையாது ஆனா இப்ப சொல்றேன் இந்த அசோக் உன்னை இம்ப்ரெஸ் பண்ணி கரெக்ட் பண்றதுக்கு சீப்பான பொருளை வாங்கிட்டு வந்து அவன் உன்னை ஏமாத்த தான் பாக்குறான் கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷத்துல இந்த மாதிரி இவன் கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்ல நான் அவன் கூட நிறைய சண்டை போட்டிருக்கேன் ஆனா நான் ஏமாந்துடக் கூடாதுன்னு பத்தியும் கவலைப்படாம எனக்காக பேசிட்டு போறான் ஒருவேளை உண்மையாவே நான் தான் என்று யோசித்து கவனித்தாள் அசோக்கை பார்த்த அடுத்த நொடியில் சந்தனாவின் எண்ணம் மீண்டும் தலைகீழாக மாறியது என்ன ஒரு முட்டாள்தனமான யோசனை ஹரிஷாலு எனக்கு எந்த பயனும் கிடையாது ஆனா அசோக் எனக்கு பிசினஸ் பார்ட்னர் அது மட்டும் இல்லாம எனக்காக என்ன ஒரு பெரிய பணக்காரன் ஏ ஹரிஷ் எனக்கே அட்வைஸ் வந்துட்டியா உனக்கு யார் அந்த கொடுத்தா எப்பவுமே நீ எனக்கு அடிமைதான் தான் புரிஞ்சுதா சொல்ற வேலைய மட்டும் பாரு தேவையில்லாம என் விஷயத்துல எல்லாம் மூக்கு நுழைக்காத என்று சொன்ன சந்தனா அங்கிருந்து நகர ஹரிஷ் கிளம்புவதற்கு முன்னே அவனை தடுத்து வன்மத்தோடு பேச வந்தான் அசோக் எவ்வளவு தைரியம் இருந்தா என் கிஃப்ட் ஃபேக்னு சொல்லுவ உனக்கு அந்த கிஃப்ட்டோட மதிப்பு என்ன தெரியுமா என்னடா ஷர்ட் இது பிளாட்ஃபார்ம்ல வாங்குனது தானே நீ ஏன் கிஃப்ட் பத்தி தப்பா பேசுறியா தனது அமைதியை அடிமைத்தனம் என்று எண்ணுவதற்கு பதிலடி கொடுக்க முடிவு செய்தான் ஹரிஷ் ஏ அசோக் நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ நான் ஒன்னும் ஆபீஸ் பாயோ இல்ல கார் தொலைக்கிறவனோ இல்ல அப்புறம் முன்னாடி நிக்கிறாளே அவ என்னோட வைஃப் அவளுக்கு வேணும்னா நான் அவளோட புருஷன் சொல்றதுக்கோ ஏன் அவளுக்கு கல்யாணம் நடந்தது கூட வெளியே சொல்றதுக்கோ கேவலமா இருக்கலாம் ஆனா எனக்கு அப்படி கிடையாது அது ஏன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும் உன்ன மாதிரி கேவலமானவன் கூட அவ பார்ட்னரா இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல சோ கடைசியா நான் ஒரு விஷயம் சொல்றேன் இல்ல அவ பக்கல்லி திரும்பி பார்த்தா கூட பாத்த எடத்திலியே நான் உன்ன செஞ்சிருக்கிறேன். ஹாரிஷன் இதுவரை அவள் பார்க்காத இன்னோரு முகத்தை பார்த்து மேரண்டு போனால் சந்தனா. அப்பொழுது இந்தியாவிலையே மிகப்பெரிய கோடிஷ்வரரான ராஜிஷ்வரனின் பியை அழைத்தார். சரி, நிக்கு ஒரு முக்கியமான க்லைந்தோடு மீட்டிங்க அரைஞ்சு அதை விட முக்கியமான ரெண்டு வேலை இருக்குது பிரகாஷ் அதை நீங்கள் எனக்காக பண்ணித்தரணும் ஃபர்ஸ்ட் ஒன் ஹர்மிஸ் பிராண்ட் லேடிஸ் ஹேண்ட் பேக் எனக்கு உடனே வேணும் அதோட வேலை குறைஞ்சது ஐம்பது லட்சமாக இருக்கணும் செகண்ட் ஒன் என்னன்னு நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன் எந்த காரணத்துக்காகவும் லேட் ஆகிடக்கூடாது ஐ நீட் திஸ் வெரி இம்மிடியட்லி ஓகே இன்னைக்கு என்னோட ஸ்கூல் ரீயூனியன் பக்கத்தில் இருக்கிற ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலு தான் அது நடக்குது எனக்கு தெரிஞ்ச நான் என் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமா இருந்த நாட்கள் ஃப்ரெண்ட்ஸோட தான் பணக்காரர்கள் மட்டும் தங்கும் அந்த ஐந்து நட்சத்திர ஹோட்டலுக்குள் உற்சாகத்தோடு ஹரிஷ் நுழைய அங்கு நின்று கொண்டிருக்கும் செக்யூரிட்டி அவனை உள்ளே போக போகக்கூடாது என்று சண்டை போட ஆரம்பித்தார் உள்ளெல்லாம் அலோடு கிடையாது கிளம்ப சரி சரியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உள்ள இருக்காங்க இன்னைக்கு ஸ்கூல் ரீரியே பாக்கறதுக்கு பெச்சகரமாருக்கு இந்த ஹோட்டலும் உன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா இது பார்

யாருன்னு தெரியுமாடா உங்களுக்கு தெரியுமாடா யார் மேல கை வச்சிருக்கீங்க ஹரி சார் ஐயோ வேண்டாம் சார் இவங்களுக்கு என்ன தெரியும் விடுங்க சார் வாங்க சார் கண்டிப்பா நான் நினைக்கிற மாதிரி இவன் ஒரு அனாதை கிடையாது இவனுக்கு இன்னொரு முகம் இருக்கு கோடி கணக்கில் கிஃப்ட் தரான் திடீர்னு வேற ஒரு முகத்தை காட்டுறான் இவனை பார்த்து தாஜ் ஹோட்டல் ஓனரே மிரண்டு போறாரு இவன் நிஜமா யாரு சந்தனா சந்தேகிப்பதை போல் ஹரிஷின் உண்மையான முகம் என்ன இத்தனை நாள் ஒரு பிச்சைக்காரன் போல் ஹரிஷ் நடித்தது ஏன் முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏபி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது